Welcome to seastaroffl. இன்றைக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மகளிர் உரிமை தொகைக்கான பணம் மேலும் உயரும் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் அதிரடி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டம் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்து 27 தவணைகளாக செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தில் ஏற்கனவே 1,14,00,000 பயனாளர்கள் பயன்பெற்றுட்டு வந்தாங்க. தகுதி இருந்தும் விடுபட்டு இருந்த பயனாளர்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமின் மூலம் 28 லட்சம் பேர் விண்ணப்பிச்சிருந்தாங்க. இந்த விண்ணப்பத்திலிருந்து 17 லட்சம் பேர் திட்டத்தில் மேலும் இணைந்திருக்காங்க. இந்த மாதம் 12ஆம் தேதி கணக்கெடுப்பின்படி 1,30,00,000 பேர் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறுவார்கள். இந்த திட்டத்தில் இன்னும் தகுதியுள்ளவர்கள் விடுபட்டு இருந்தால் அவர்கள் மேல்முறையீடு பண்ணும் பட்சத்தில் அவர்களுக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைப்பது உறுதி அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. தகுதியுடைய மகளிர் மீண்டும் விண்ணப்பியுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலங்களில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாயிலிருந்து மேலும் உயரும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. எவ்வளவு பணம் உயரும், எப்போ இருந்து உயரும் அப்படின்னு எந்த ஒரு அறிவிப்பும் அறிவிக்கலை. இதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான முதலமைச்சர் அவர்களின் அதிரடி அறிவிப்பு. பணம் இதுவரைக்கும் கிரெடிட் ஆகாதவங்க இன்னும் ஓரிரு நாட்கள் வெயிட் பண்ணி பாருங்கள், ஒன்றும் அமௌண்ட்டு கிரெடிட் ஆகும். அப்படி இல்லைன்னா உங்கள் விண்ணப்பம் எதுக்காக நிராகரிக்கப்பட்டது அப்படின்ற குறுஞ்செய்தி உங்களுக்கு SMS மூலம் அனுப்புவாங்க. அதை தொடர்ந்து கோட்டாட்சியரிடம் மேல்முறையீடு பண்ணுங்க. எப்படி மேல்முறையீடு பண்ணுறது அப்படின்றதுக்கான ஒரு பதிவு நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதனுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.